நாகை மாவட்டத்தில் வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் நள்ளிரவு ஈஸ்டர் திருநாள் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. பேராலய கலையரங்கில் இயேசு கிறிஸ்து உயிர்ப்பிக்கும் பாஸ்கா திருவிழிப்பு சடங்கு நடந்தது. இதில் இயேசு உயிர்த்தெழுவதை உணர்த்தும் வகையில் பாஸ்கா ஒளி ஏற்றப்பட்டது. பாஸ்கா ஒளியை பேராலய பங்குத்தந்தை அற்புதராஜ் அரங்கத்தின் மேடைக்கு எடுத்துச் சென்றார். அதைத் தொடர்ந்து பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தியை ஏந்தியவாறு ஜெபம் செய்தனர். வான வேடிக்கை நிகழ்வில் சிலுவை கொடியை கையில் தாங்கிய இயேசு உயிர்த்தெழும் காட்சி தத்ரூபமாக அரங்கேற்றப்பட்டது. ஈஸ்டர் திருநாளை சிறப்பு பிரார்த்தனை மற்றும் திருப்பலியுடன் கொண்டாடி மகிழ்ந்தனர்.